வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு சோதனைகளே நிறைந்திருக்கிறதே.
அது எனக்கு வேதனை இல்லை. இலங்கையில் போர் முடிந்து யுத்த பூமியில் எல்லோருக்கும் முன்னால் என்னை அக்னி பரீட்சைக்கு ஆளாக்கியதற்காக எனக்கு வேதனை இல்லை. துணிவழுக்கும் தொழிலாளி பெரியவர் வெள்ளையனின் வாய் துடுக்கான பேச்சுக்களை ஆதாரமாக வைத்து என்னை அவர் அன்பு தம்பி மூலம் கானகத்துக்கு விரட்டினாரே, அது கூட வேதனை இல்லை. ஆனால் என்னிடம் என் தன்னிலை விளக்கம் கேட்க சிறிதும் பொறுமை இல்லாமல் என்னை சிறுமைப்படுத்தி விட்டாரே.
என் பிரபு தன் பெருமையை குறைத்து கொண்டார்.
ஆம், ஆண்களே அப்படித்தானே? நான் அல்லவா உன்னை வணங்க வேண்டும்?
தேவி, நீங்கள் இல்லை என்றால் இந்த சீதை இல்லை.
தாயே, இவர்கள் யார்?
அனுமன், அசோகவனத்தில் நான் உயிரை இழக்கப் போன போது உன் ராமகானம் என்னை சூழ்ந்தது. அதன் பிறகு அந்த அரக்கன் என்னை மிரட்டியதோடு நிறுத்திக் கொண்டான். அவன் என்னை நெருங்காமல் இருக்க இந்த தாயின் சாபம் எனக்கு இரும்பு அரணாக இருந்து என் கற்பை காத்தது.
அப்படியா தாயே?
ஆம் அனுமன், இந்த வேதவதி நாராயண பிரபுவை அடைய தவம் செய்து கொண்டிருந்த போது
ஆ, ஆ, ஆ. ஆஹா, ஆஹா, ஆஹா.
ஆஹா ஆஹா. விண்ணிலே சென்ற என் விமானத்துக்கு வேகத்தடையாக வந்த மோகினி. கண்ணிமைக்கும் நேரத்தில் என் கருத்தில் பதிந்த காமினி. இதுவரை நான் கண்ட பெண்களில் இவள் ஒரு இணையற்ற கண்மணி. ஆஹா, அழகே பெண்ணாக வந்து இங்கே தவம் புரிகிறதோ? வண்ண பொன்மேனியை வருத்திக் கொண்டு இங்கே இவள் ஏன் தவம் புரிகிறாள்? வாழ்க்கையில் விரும்பியதை அடையவா இந்த தவம்? அல்லது வாழ்க்கையில் நேர்ந்த ஏமாற்றத்தால் வேதனைப்பட்டு மன அமைதிக்காக இங்கே தவம் செய்கிறாளோ? ஆ? ஆ? எந்த ஆசிரமும் தென்படவில்லையே. இவள் பூலோகப் பெண்ணல்ல, வானுலகப் பேரழகி. ஊர்வசி, ரம்பை, மேனகை, திலோத்துமை போன்ற அழகியரின் அத்தனை பேரழகும் இணைந்து உருவாகி இங்கே தவம் புரிகிறாள். ஆஹா, இவளை பார்க்க பார்க்க என் மனம் இங்கிருந்து நகர மறுக்கிறதே. லங்கையில் என் மாளிகையில் அதிரூப லாவண்ய பேரழகி மண்டோதரி என் பட்டத்து ராணி இவள் முன் சாமானிய பெண்ணாக தெரிகிறாளே. வானத்தில் நான் விமானத்தில் சென்று கொண்டிருக்கையில் தற்செயலாக என் கண் பார்வை பூமி பக்கம் திரும்பியது. அப்படி திரும்பாமல் இருந்திருந்தால் வானத்தில் நான் விமானத்தில் சென்று கொண்டிருக்கையில் தற்செயலாக என் கண் பார்வை பூமி பக்கம் திரும்பியது. அப்படி திரும்பாமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு புதையலை, பொக்கிஷத்தை, பேரின்ப நாயகியை நான் தவறவிட்டிருப்பேன். யார் சிரிப்பது? யார் சிரிப்பது? இது ஒருவேளை என்னுடைய குரலாக தெரிகிறதே. ஆம், உன் குரல்தான். என் குரலா? என் குரலா? ஆம், ஆனால் இது தர்ம நெறிகளை, பண்பு பாதையை மீறும் உன் வாய்மொழி குரல் அல்ல, உன் மனசாட்சியின் குரல். நித்தியம் தவறாமல் நீ செய்யும் சிவபூஜையின் சக்தியால் உன் மனசாட்சி மட்டும் இன்னும் மாசுபடாமல் இருக்கிறது. <laughs> சரியாகச் சொன்னாய். இந்த ராவணனுக்கு, இந்த லங்கேஸ்வரனுக்கு இரட்டை வாழ்க்கை. ஒன்று அகம் சார்ந்த வாழ்க்கை, மற்றொன்று புறம் சார்ந்த வாழ்க்கை. புலன்களால் இழுத்துச் செல்லும் இடங்களுக்கு போகும் வாழ்க்கை. ராவணா, உன் நன்மைக்காகச் சொல்கிறேன், இங்கே நிற்காதே, போய்விடு. ஏன் போக வேண்டும்? பசி எடுத்தவனுக்கு கண் முன்னே விருந்து சாப்பாடு காத்திருக்கும் போது அதை சாப்பிடாதே என்று தடுப்பது என்ன நியாயம்? நியாயம் என்ற புனிதமான சொல்லையே உன் வாய் உச்சரிக்க கூடாது. பசி எடுத்த உன் முன்னே வைத்திருக்கும் சாப்பாடு விருந்து சாப்பாடல்ல, விஷம் கலந்த சாப்பாடு. ஏன் சிரிக்கிறாய்? விஷம் உண்ட சிவனின் பக்தன் நான். விஷம் என்னை என்ன செய்யும்?
ஆனால் நீ பாவி, உன் எதிர்கால வாழ்க்கையை பாழாக்கிக் கொள்ளப் போகிறாய்.
பெண் குரல், பழகிய குரல். யார் அச்சத்துடன் மறைந்திருந்து பேசுவது?
நான் தான் பேசினேன்.
நீயா? சூர்ப்புனகையா?
ஆம், உன் அன்பு சகோதரி.
சகோதரி, இங்கு ஏன் வந்தாய்?
இரத்த பந்தம், அண்ணன் கெட்டுவிடக் கூடாதே என்கிற அக்கறை.
நீ இந்த நேரத்தில் இங்கு எப்படி வந்தாய்?
நீ எப்படி வந்தாய்?
ஆகாயத்தில் விமானத்தில் சென்று கொண்டிருந்தேன்.
இந்த அழகியை பார்த்தாய், இறங்கிவிட்டாய்.
ஆம், ஆண்மையுள்ளவன் அழகியை கண்டால் நாட்டம் கொள்வது இயல்புதானே?
இயல்பை மீறி தன்னை அடக்கிக் கொண்டு வாழ்பவன் தான் வீரன்.
<laughs> என் வீரத்தை நீ குறைத்து மதிப்பிடுகிறாய்.
குறைத்து மதிப்பிடவில்லை, எடை போட்டு பார்த்து எடுத்துச் சொல்கிறேன். நீ வானத்தில் சென்றாயே, விமானம் யாருடையது? இலங்கை யாருடையது? உன் வீரத்தாலா அதை பெற்றாய்?
அதை பற்றி பேசவா இங்கு வந்தாய்?
அதை பற்றி பேசி எனக்கென்ன பயன்? இங்கு பார்க்கிறாயே, அவள் பெண் அல்ல.
பேயும் அல்ல.
ஆம், அவள் பெண்ணும் அல்ல, பேயும் அல்ல, பெரும் நெருப்பு.
அந்த நெருப்பின் நாயகன் அக்னி தேவனே இந்த லங்கேஸ்வரனுக்கு ஏவலால் அடங்கி நிற்பவன். அவன் மட்டுமல்ல, வருணன், வாயு முதலான பஞ்சபூதங்களும் எனக்கு அடங்கி என் ஏவலுக்கு பணி செய்பவர்கள்.
அறிவேன். ஆனால்
அறிந்துமா பிதற்றுகிறாய்? இலங்கையில் சூரியன் சூடு குறைத்து இதமாக இருப்பான், வாயு பதமாக வீசுவான், வருணன் மென்மையாக பொழிவான். அதை அறிவாயல்லவா?
உன் கடந்த கால வாழ்க்கை, இன்றைய வாழ்க்கைகளில் நீ செய்யும் நல்லவைகளின் பலன்கள் உன்னை காக்கவில்லையே. நீ நல்லதையே செய்யவில்லையே. என் அண்ணி மண்டோதரியின் கற்பு உன்னை காக்கும் காவலனாக செயல்படுகிறது.
என் அன்பு தங்கை என்று நான் அடக்கமாக இருக்கிறேன். பொங்கினால்
அது உன் தங்கையை எதுவும் செய்யாது. உன் தங்கை என் வாழ்க்கையை சூறையாடியதே நீதானே.
சூர்பனங்கை!
உன் அன்பு சகோதரியான என்னுடைய கணவன் வித்ருசிங்குவை கொன்று என்னை குங்குமம் இழக்கச் செய்தவன் நீதானே.
அது அவன் என்னை துச்சமாக நினைத்தான். நான் அவனை மிச்சம் வைக்கவில்லை, தீர்த்து கட்டினேன்.
என் வரையில் அது முடிந்து போன கதை. உன்னால் என் கணவனை இழந்தேன். அதே போல என் அண்ணனான உன்னையும் இழக்க நான் ஆயத்தமாக இல்லை. அந்த அக்கறையில் பேசுகிறேன். அண்ணா, வந்த வழியே திரும்பிவிடு.
அண்ணனுக்கு அறிவுரை கூறும் தங்கையை இன்றுதான் பார்க்கிறேன். சின்னவள் நீ, பெரியவன் எனக்கு அறிவுரை கூறுகிறாயா?
ஆம், பாசம் பற்றிற்கு வயது வரம்பு கிடையாது. அண்ணன் தங்கை என்ற உறவின் ஆழம் உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
அதனால் தான் பொறுமையாக இருக்கிறேன். இல்லையேல்
என்னை சொல்லாமல் கொள்வாய், அஞ்ச மாட்டேன். ஆனால் அன்னையின் குங்குமம் அழிந்துவிடக் கூடாது. அவள் புனிதவதி.
<laughs> உன் அண்ணியின் குங்குமத்தை அழிக்கும் வல்லமை உள்ள எவனும் பிறந்ததில்லை. நான் கைலேங்கிரி தோளில் தூக்கியவன். என் நாடி நரம்பை எடுத்து ஒரு தலையையும் கிள்ளி எலும்பை இணைத்து வீணையாக்கி சாமகானம் பாடி சங்கரனை, கைலைநாதனை, சிவபெருமானை மகிழ வைத்தவன். <laughs>
இன்று சிரிக்கிறாய்,
நாளையும் சிரிப்பேன்.
நீ சிரிக்க மாட்டாய். உன்னை பார்த்து இந்த பூமியே சிரிக்கும்.
சிரிக்கட்டும்.
விதி வழியில் மதி.
<laughs> உறவு என்ற உணர்வை கிள்ளி என்னை திருப்பி அனுப்ப வந்த இடையூறு அகன்றது. இந்த தவக்குமாரியை எப்படி விழி திறந்து என்னை பார்க்க வைப்பது? பூவே, அந்த பாவையின் தவத்தை கலைத்து இந்த தசகண்டன் பத்து தலை ராவணனை பார்த்தால் போதும். அவள் என்னை பார்த்தால் போதும். அவள் விழி பார்க்கும், என் விழிகள் பேசும், மௌன மொழிகள் மன்மத பானங்களை தூவும். அது தாங்காமல் அந்த தவப்பேரழகி தடம் புரள்வாள். இந்த லங்கேஸ்வரன் மார்பில் முகம் புதைக்க ஆவலுற்று எழுவாள். என் காதல் வலையில் விழுவாள். <laughs> என்ன இது? இந்த பூவும் கீழே விழுந்து விட்டது.
நீயாவது அவள் மீது விழுந்து நான் சொன்னதை செய்.
பூவு அந்த அம்மா மேலே விழவே விழாது.
சிறுவனே, யார் நீ?
நான் மாடு மேய்க்கிறவன் மகராசா. நீங்கள் பூ போடுறத பார்த்து விஷயத்த சொல்ல வந்தேன்.
நான் உன்னை கேட்டேனா?
இது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற கிராம பகுதி. இங்கே இருக்கிற கிராம மக்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ நல்லதை தான் சொல்லுவாங்க. மழை கொட்டுச்சு, அந்த மழை இந்த அம்மாவை சுற்றி பெய்யவே இல்லை. காயிற வெயில் இந்த அம்மா மேலே படவே இல்லை. சிங்கம், புலி, கரடி எல்லாம் இந்த பக்கம் இற தேட வரும். ஆனால் இந்த பக்கம் வராது, சுற்றி போயிடும்.
இந்த அம்மா என்ன கடவுளா?
கடவுளை கண்ணால் பார்த்தவங்க யாருமே இல்லையே.
<laughs> நான் பார்த்திருக்கிறேன்.
சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
பொடியன் போகிற போக்கில் ஏதோ புலம்பி விட்டு போகிறான். கண்ணைத்திற, கண்ணைத்திற கட்டழகியே, உன் தவப்பயன் உனக்கு கிடைத்திருக்கிறது, உன்னை தேடி வந்திருக்கிறது. கண்ணைத்திற, என்னை பார். லங்கேஸ்வரன் உனக்காக வெகு நேரமாக காத்து நிற்கிறான். கண்ணைத்திற. பூவை தூதுவிட்டேன், அது உன் மீது படாமல் புழுதியில் விழுகிறது. பூவை விடு, அதற்கு மலரத்தான் தெரியும், மற்றவர் மனநிலை அறியாது. கண்ணைத்திற, என்னை பார். என் குரல் உன் காதில் விழவில்லையா? விழுந்தும் அலட்சியப்படுத்துகிறாயா? கண்ணை திறக்காவிட்டால் என் கை வாளேந்தும், உன் தலையை பதம் பார்க்கும். இத்தனை சொல்லியும் கண்ணை திறக்காமல் இருக்கிறாய். இனி பொறுக்க மாட்டேன். என் ஆசைக்கு இணங்காத அழகி உயிரோடு இருக்கக்கூடாது, இருக்க விட மாட்டேன். <laughs> வாயு, இது உன் வேலையா? என்னை கால் இடற வைத்து கீழே விழ வைத்து விளையாடி பார்க்கிறாயா? இந்த பத்து தலை ராவணன் கொதித்தெழுந்தால் பஞ்சபூதங்களான நீங்கள் சீரழிக்கப்படுவீர்கள், சிதறடிக்கப்படுவீர்கள். வாயு, வாயு, வாயு!
அழைத்தீர்களா?
ஆம், என் காலை இடற வைத்து கீழே விழ வைக்க பார்க்கிறாயா?
ராவணேஸ்வரா, நான் அப்படி தங்களிடம் நடந்து கொள்வேனா? தங்கள் வீர திருவிழி பார்வையும் தங்கள் கையில் ஏந்தியுள்ள வாளும் என் வயிற்றை கலக்குகிறது. நான் தங்களின் ஊழியன். மெல்ல வீசு என்றால் நான் அப்படியே வீசுவேன். அதிகம் வீசு என்றால் தங்கள் விருப்பப்படி அதிகம் வீசுவேன். உங்கள் ஏவலுக்கு கைகட்டி பணிபுரியும் அற்பன் நான்.
இந்த அச்சமும் அடக்கமும் எப்போதும் உன் மனதில் இருக்கட்டு வாயு.
ராவணேஸ்வரா,
ஆ, இனி என்னை இலங்கை வேந்தே என்று கூப்பிடு.
அது உங்கள் வல்லமையை குறைத்து மதிப்பிடுவது போல் இருக்குமே.
அதை கூட நான் பொறுத்துக் கொள்வேன். என்னை பொறுத்தவரை இரண்டு ஈஸ்வரர்கள் தான்.
ஒன்று பரமேஸ்வரன்,
இன்னொன்று இந்த லங்கேஸ்வரன் ராவணேஸ்வரன். இரண்டோடு நிறுத்தியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். எனது வல்லமை சிவபெருமானுக்கு இணையாக இருந்திருக்கும். இன்னொருவன் மூன்றாவதாக வந்து தொலைந்து விட்டானே.
யார் அது?
நவக்கிரகங்களில் ஒருவன், அவன்தான் சனீஸ்வரன். இந்த பட்டத்தை என் சிவனே அவனுக்கு கொடுத்து விட்டான். அதுதான் எனக்கு வேதனை. சரி, காலின் கீழ் என்ன இருக்கிறது என்று பார்.
பிரபு, தங்கள் வலது கால் கட்டை விரலில் கல் தடுக்கியதால் இரத்த கசிவு.
அப்படியா? அந்த கல்லை கிள்ளி எறி.
தங்கள் உத்தரவுப்படி. ஆனால் தங்கள் காலை தடுக்கிய சிறு கல்லை என்னால் அசைக்கக்கூட முடியவில்லை.
வாயு புயலாக, சூறாவளியாக, சண்டமாருதமாக வானோகி நிற்கும் மரங்களை வேரோடும் சாய்க்கும் வாயு.
அது என் இயல்பு. ஆனால் தங்கள் காலை தடுக்கிய சிறு கல்லை என்னால் அசைக்க கூட முடியவில்லை.
எட்டினில் யார் சிரிப்பது? சூர்பனகையா? ஆ ஆ
நான் தான் சிரித்தேன்.
நீயா கண் விழித்து விட்டாயா?
ஆம், உன் காலை இடறியது கல்லல்ல, சிவலிங்கம். என்னை காக்க என்னை சுற்றி நான்கு புறமும் அன்னை பார்வதி செய்து தந்த பாதுகாப்பு.
சிவலிங்கமாயுது? ஐயோ, அதன் மீது என் கால்பட்டு நான் பாவம் செய்து விட்டேனே.
நீ செய்யும் எத்தனையோ பாவங்களில் இதுவும் ஒன்று.
நீ ஏன் எழுந்தாய்? உன் தவம் கலைந்து விட்டதா?
என் தவம் கலையாது, கலைக்கவும் முடியாது. உன்னை எச்சரிக்கவே கண் விழித்தேன்.
என்னை எச்சரிக்கும் வல்லமை உள்ள எவனும் இதுவரை பிறக்கவில்லை.
<laughs> வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு.
அது பழமொழி.
ம்ஹும், அனுபவ மொழி.
எந்த மொழியாக இருந்தால் என்ன, அது பற்றி தேவையற்ற விவாதம் ஏன்? என் இதய மொழியை உணர்ந்து உன் எழில் விழிகளை என் மீது செலுத்து.
நீ கைலையை தூக்கியவன், சாமகானம் பாடி சாம்பசிவனை மகிழ்வித்தவன், உன்னை பெற்ற தாய்க்கு ஆத்மலிங்கம் கொண்டு வந்தவன். இத்தனை பெருமையுள்ள இலங்கேஸ்வரனுக்கு இந்த இழிகுணம் எதற்கு?
எது இழிகுணம்?
சொந்த மனைவியை தவிர மற்ற பெண்களை சகோதரியாக பாவிக்க தெரியாத குணம்தான் இழிகுணம்.
நான் அனுபவிக்க பிறந்தவன்.
இந்த ஆணவம் உன்னை அழித்துவிடும்.
ஆணவம் என்னை அழிக்காது, உன் அழகுதான் என்னை அழித்துக் கொண்டிருக்கிறது.